Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுகன்யா செந்திலுக்கு கால் பண்ணி, உங்கள் மாமா ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, நான் ஜண்டு பாம் கேட்டிருந்தேன், வீட்டில் எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால அவரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்களா அப்படின்னு. நான் பேங்க் வரைக்கும் வந்தேன் அத்தை, சீக்கிரமாகவே நான் போயிடுவேன் கடைக்கு, நான் போயிட்டு அவரை ஃபோன் பண்ண சொல்கிறேன் அப்படின்றாங்க. பேங்க் வரைக்குமா, என்ன விஷயமா போயிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அரசிக்கு கார் வாங்குற விஷயமா ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் எடுத்துகிட்டு வர சொன்னார், அதுக்காக வந்தேன். சரிங்க நான் வச்சிடுறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க நம்ம செந்தில். இப்போது நம்ம சுகன்யாவுக்கு ஒரு செம்ம ஐடியா வந்துருச்சு. என்னென்னா, அந்த பணம் வரதட்சணை கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிற பணம் அப்படின்னு சொல்லி குமார்கிட்ட அந்த பணத்தை ஆட்டையை போட வைக்கிறாங்க. இல்லை வேண்டாம், அது தேவையில்லாத பிரச்சனை, பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை கொன்று போட்டுடுவாரு அப்படின்னு குமார் பயப்படுறாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ எடுத்துன்னு தெரிஞ்சாதானே, ஆட்களை ரெடி பண்ணி அந்த பணத்தை எப்படியாவது திருட சொல்லு, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உன் இடத்துல எங்கேயாவது பத்திரமா வச்சுக்கோ, இப்போதைக்கு அதை வெளியவே வரக்கூடாது, செலவு இது பண்ணி தொலைச்சிடாத, கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குமாரும் அடியாட்களை செட் பண்ணி அந்த பணத்தை திருட வச்சிடுறாங்க. செந்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல, சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாருமே காணோம், ஆனால் பணத்தையும் காணோம், எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் முகமூடி தலையில் கருப்பாக துணியெல்லாம் கட்டிக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இவனுங்க தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஃபாலோ பண்ணி போறாரு. ஆனால் அவங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள ஆளுக்கு ஒரு திசையில போயிடுறாங்க. ஒருத்தனை மட்டும் பிடிக்கிறாங்க. முகமூடியை எடுக்கிறதுக்குள்ள பணத்தை கொடுடா அப்படின்னு கேட்குறாங்க. பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுறாங்க. இப்போ அந்த வாய்ஸை மட்டும் தான் செந்தில் கேட்டிருக்காரு, யாரு என்னன்றதெல்லாம் எதுவுமே தெரியல. ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடிட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. செந்தில் வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது ஃபோன் பண்றாங்க மீனாவுக்கு, நான் இந்த மாதிரி பணத்தை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஆமா மீனா, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு, என்னாச்சு, ஒரு கண்ணு வைக்கிற நேரத்துல பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம மீனா பயங்கர அதிர்ச்சி. அதே நேரத்துல என்னங்க திடீர்னு இவ்வளோ பெரிய பணத்தை தொலைச்சிட்டேன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் தனியா போனீங்க, கூட யாரையாவது கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு. நான் பேங்க்குக்கு போனேன், போயிட்டு இருக்கும்போது உங்க அப்பா ஃபோன் பண்ணாரு, முக்கியமான விஷயமா பேசணும்னா அந்த வேலை விஷயமா பணம் கட்டுற விஷயமா பேசினாரு. அதை பத்தி பேசும்போது இல்லை என்னால் இப்போதைக்கு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் பேங்க்குக்கு போனேன். பேங்க்ல இருந்து வெளியே வரும்போது அந்த பணம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி தான் நான் எடுத்துட்டு வெளியே வந்தேன். வீட்டுக்கு அதாவது கடைக்கு வந்துகிட்டு இருக்கிற இடத்துல கரெக்டாக மூணு பேர் அந்த பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே என்ன சொல்றதுனே தெரியல மீனாவுக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க, கடைக்கு போனால் பணம் எங்கடான்னு கேட்பாங்களே அப்படின்றாங்க. நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு அப்பா கிட்ட சொல்லிடுறேன், ஆனால் அந்த பணம் எப்போ அவருக்கு வேணுமோ அப்போ கேட்பாரு, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில் வந்து யோசிக்கிறாங்க. கரெக்டுங்க, நீங்கள் வீட்டில் பணத்தை வச்சுட்டேன்னு சொல்லிருங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் கிட்ட ஐடியா கொடுக்குறாங்க மீனாவுமே. இப்போ செந்தில் பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறாங்க. எங்கடா பணப்பைய காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் பணத்தை வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன்ப்பா, கடைக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய பணம்னு அப்படின்றாங்க. பரவாயில்லையே புத்திசாலித்தனமா, எங்கே வச்ச பணத்தை அப்படின்றாங்க. வழக்கமாக அம்மா வைக்கிற இடத்துல தான், அம்மா கிட்ட கேட்டு தான் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ கோமதிக்கு தெரிஞ்சுதான் அந்த பணம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் பாண்டியன் அதை பெருசாக எடுத்துக்கிறதுல கார் வந்து அவங்க எல்லாரும் வந்த பின்னாடி தானே புக் பண்ண போக போகிறோம், பார்த்து தானே அரிசிக்கு பிடிக்கணும் மாப்பிள்ளைக்கு பிடிக்கணும், அதனால பணம் அது வரைக்கும் வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பாண்டியன் அது ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா பெரிய பிரச்சனையாக வெடிக்க போகுது, கல்யாணம் நிற்க போகுது அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அன்னைக்கு சா ஈவினிங் வந்து எல்லாரும் வரும்போது வழக்கமாக பழனி கிட்ட கத்துவாங்க சுகன்யா, எதுவுமே கத்தாமல் ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. ஏதோ டென்ஷனில் நான் மாமா கிட்ட சொல்ல மறந்துட்டேன் அத்தை அப்படின்றாங்க நம்ம செந்தில். பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதோ பக்கத்து கடையில் ஒரு ஜண்டு பாம் வாங்கிட்டு வந்து போட்டு சரியா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ இவ்வளோ சாஃப்டாக பேசுகிறா, கண்டிப்பாக கோவப்படுவா, ரூமுக்கு போனதுக்கப்புறம் பேசுவா போல இருக்கு அப்படின்ட்டு. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறமா பழனி ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன நீ ஆளுங்க இல்லாத போது ஒரு மாதிரியும் ஆளுங்க இருக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு மாதிரியும் பேசுவ, இன்னைக்கு எல்லா நேரமும் நார்மலாக பேசுகிறவங்கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பாங்களா, எனக்கும் உங்கள் மேலே பாசம் அக்கறைலாம் இருக்க தானே செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவெல்லாம் இப்படி நடந்துக்கிறவளே இல்லையே அப்படின்னு நம்ம பழனிக்கு சந்தேகம் வருது. ஏன் செந்தில் பணம் தொலைஞ்ச விஷயத்த வீட்டில் சொல்லலை அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் வந்து பழனி கொரட்டை விடுறாரு. கொரட்டை விடும்போது நம்ம சுகன்யா வந்து வழக்கமாக வெளியே போய் படுங்க அப்படி இப்படின்னு கத்துவாங்க இல்லையா, ஆனால் எதுவுமே கத்தலை. என்னாச்சு இவளுக்கு வித்தியாசமாக இருக்காளேன்னு, ஏன்னா அவங்க தூங்கலை, செந்தில் ஏன் வீட்டில் சொல்லலைங்கிறத பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் காலையில் குமாருக்கு ஃபோன் பண்ணி நிஜமாவே நீங்கள் பணத்தை திருடுனீங்களா அப்படின்றாங்க. பணத்தை திருடாமையா, திருடியாச்சு அதெல்லாம் அப்படின்னு. அப்புறம் ஏன் வீட்டில் அதை பற்றி யாருமே பேசவே இல்லை, பணம் தொலைஞ்ச விஷயத்தை பற்றியே சொல்லலை போல இருக்கே அண்ணன்கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எல்லாம் பொதுவாக வரும், ஒருவேளை ஏதாவது பொய் சொல்லியிருப்பான் அவன், தொலை அதாவது நான் பணத்தை எடுத்துட்டேன் கண்டிப்பாக அவன் மாட்டிப்பான், வீட்டில் பெரிய பிரச்சனை ஆக போகுது, யார் என்ன ஆனால் என்ன, இந்த கல்யாணம் நிற்க போகுது, மறுபடியும் அவ்வளோ பெரிய பணத்தை புரட்டுறதுக்கு அவங்க என்ன சக்திவேல் பிரதர்ஸா, பாண்டியன் குடும்பம் தானே, கண்டிப்பாக முடியாது அப்படின்ற மாதிரி குமார் வந்து கிண்டலாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திரும்பவும் செந்தில் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மா கிட்ட கேட்டுட்டு எங்கே வைக்கிறதுன்னு நான் பணத்தை வீட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன், அம்மா கிட்ட எப்படி சமாளிக்கிறது, அம்மாவும் அப்பாவும் பேசினாங்கன்னா பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போது நம்ம பாண்டியன் வந்து கோமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க அடுத்த நாள் கடையில் இருக்கும்போது. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு என்னாச்சுங்க திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, காலையில் தானே பேசுனீங்க அப்படின்றாங்க. காலையில் ஒரு முக்கியமான வேலையாக இருந்தால் எதுவும் பேச முடியல. செந்தில பணத்தை எங்கே வைக்க சொல்லியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் மீனா இருக்காங்க. ஆமாம் என்கிட்ட கேட்டார் அப்படின்ற மாதிரி. ஆ அது வழக்கமாக வைக்கிற இடத்துல வைக்க சொல்லிட்டேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் இப்போ ஏதாவது வேணுமா எடுத்து கொடுக்க சொல்லவா அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் பத்திரமா இருக்கான்னு தெரிஞ்சுக்க கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு பாண்டியனுமே. என்னடி பணத்தை எங்கே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார், எங்கள் பீரோவில் தான் இருக்குது அப்படின்ட்டு. வேண்டாம் வேண்டாம் செந்தில் கிட்ட சொல்லி நான் சொல்கிற இடத்துல வச்சிட சொல்லு அப்படின்றாங்க. ஆ சரி அப்படின்ட்டு நம்ம கோமதி வழக்கமாக பணத்தை வைக்கிற இடத்துல வச்சிட சொல்லிட்டேன், ஓகே வார்த்தை அப்படின்னு மீனாவும் அதை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ எப்படி அந்த பணத்தை ரெடி பண்ண போகிறோம், எங்கேயாவது கடன் வாங்கலாமா புரட்டலாமா அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க மீனா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ராஜி வேற அந்த டான்ஸில் ரொம்ப சூப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் ரவுண்ட் ஆடியே ஆகணும் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை வேண்டாம் போதும்னு சொல்கிறாங்க. ஆடலைன்னா அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா செகண்ட் ப்ரைஸ் வாங்கினா கூட ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது ஊரில் பெருமையாக பேசுவாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தார் அப்படின்னு அப்படின்றாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னா ஆடுடி அப்படின்னு சொல்லி கோமதி என்கரேஜ் பண்ணுறாங்க. ராஜி ஒரு வழியாக டான்ஸும் ஆடிடுறாங்க. ஆடினதுக்கப்புறம் மூணாவது ரவுண்டில் ஃபைனலில் போய் அவங்க பைக்குக்காக ஆடணும்னு நினைக்கிறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்தால் போதும்னு ஆசைப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்குறாங்க. அந்த காரை அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. பர்டிகுலர் டேட்டில் நீங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம ராஜி. இருந்தாலும் பைக் கிடச்சிருந்தா இருக்கும், அவன் ட்ராவல்ஸு ஆக்டிங் டிரைவராக தானே போயிட்டுருக்கான், இந்த கார் இருந்தால் அவன் யூஸ் பண்ணிப்பான்ல அவனோட பிஸ்னஸ்க்கு அவனோட வேலைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ராஜி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் கிளம்பி ஊருக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சரி நாளைக்கு எல்லாரும் போய் அந்த காரை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காரு அப்படின்னு பயமாக இருக்குது கோமதிக்கு. என்னடா இது இப்போவே தெரிஞ்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுமே, இன்னும் கொஞ்ச நாள் போ அந்த கார் வந்ததுக்கப்புறம் கூட சொல்லிக்கலாம்னு நினச்சோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு கார் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேனே, நீங்கள் ஊரில் வந்த உடனே போகலான்னு சொல்லியிருந்தேன், அதுதான் போயிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பணம் அப்படின்ட்டு நீ சொல்லி தானே வச்சிருக்கான் செந்தில் அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து அத்தை ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்னு மீனா உள்ளே கூட்டிகிட்டு போய் நடந்த எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லிடுறாங்க. பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு உடனே கோமதிக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. என்னடி சொல்கிற, எவ்வளோ பெரிய பணத்தை தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்க, எப்படி தொலைஞ்சிச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு. இப்போ தானே கதை முழுசாக சொன்னேன் அப்படின்னு. என்னடி சாதாரணமாக சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. நாங்கள் பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அங்கங்கே சொல்லி வச்சுருக்கோம், தொலைச்சது நாங்கள் தானே, எப்படியோ நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம், ஆனால் அது வரைக்கும் மாமாவுக்கு தெரிய வேண்டாம், தேவையில்லாமல் உதவாக்கிற அது இதுன்னு எல்லாரும் முன்னாடியும் செந்தில திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னடி இது என்ன சாதாரண விஷயமா, அவர்கிட்ட சொன்னால் அவர் வேற ஏதாவது கூட அரேஞ்ச் பண்ணுவார்ல, ஃபஸ்ட்டு போய் சொல்லுவோம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா அப்படின்றாங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, ஆனால் அது இப்போதைக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான், யார் திருடினாங்கன்னு தெரியாது, அடையாளம் தெரியாமல் எப்படி நம்ம எதுவுமா பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ராஜி கிட்ட இந்த விஷயம் போகுது. ராஜியும் மீனாவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த காரை நம்ம மாப்பிள்ளை வீட்டில் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி பணம் தொலைஞ்சது மறுபடியும் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்லிடலாம், அதுக்கு பதில் அந்த காரை நம்ம மாமா கிட்ட கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நம்ம ராஜி. ஸோ இதை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசினா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் வேறு வழி இல்லாமல் அரசிக்கு வரதட்சணையாக கொடுக்கறதுக்கு அந்த காரை கொடுத்துடலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாருனா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். இல்லாட்டினா உடனே அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாரு, அப்படி முடிவு ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது ராஜி மூலமாக வந்த காருன்னு சொல்லி எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா, பேசுவாங்களா, இது எல்லாத்தையுமே அவங்க யோசிச்சு தான் ஆகணும். என்ன ஃபைனலாக என்ன பண்ண போகிறாங்க, ஒரு வேளை சுகன்யா சொல்லி குமார் தான் அந்த பணத்தை திருடினாங்கிற விஷயத்தவே கண்டுபிடிச்சிருவாங்களா மீனா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.